Hello friends, இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் சமையல் எதுவும் இல்லைங்க. நம்ம நிலத்துக்கு தான் வந்துருக்குறோம். நிலத்துல வந்து கொஞ்சம் காய்கறிலாம் பறிச்சின்னு கொஞ்சம் விதை எடுத்துன்னு வந்தால் அந்த விதையை போடலாம் அப்படின்றதுனால தான் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் இதுதான் நம்ம வீட்டு வீடியோ. சமையல் கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து சமையல் ஏன் செய்யலை அப்படின்னாக்கா, இன்றைக்கி வீடு க்ளீனிங் வேலை கொஞ்சம் நடந்தது. சண்டேன்றதால எல்லோரும் வீட்டில் இருக்கிறப்ப கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு க்ளீனிங் வேலை செஞ்சாச்சு. மதியானம் வந்து எல்லாருமே ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சுங்க. சிம்பிளாக ஒரு சாப்பாடை வந்து சாப்பிட்டாச்சு. நாளைக்கு கிருத்திகை இல்லையா, அதனால் வந்து செடி மெருகிறீங்க அப்படின்றதால வந்து வீட்டில் ஏதோ நான்வெஜ் செய்யலை, அதனால் ஹோட்டல் ஆர்டர் பண்ணி சிம்பிளாக சாப்பிட்டாச்சு. நம்ம வீட்டிலே இந்த செடியெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்து நட்டது நான். இது வந்து அழகர் கோயிலில் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லியிருப்பேன் நான். எங்கள் ஊர் தென்னம்பாக்கத்து கோயிலில் அங்கே வாங்கிட்டு வந்த கத்திரிக்காய். இது பாருங்கள், நல்லா டார்க்காக இருக்குது. நாங்கள் வந்து எங்கள் ஊர் பக்கம்லாம் இதுதான் நாட்டு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவோம். இது வரி கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் ச நான் நாற்று வாங்குற இடத்த நாட்டு கத்திரிக்காய் அப்படின்னு தான் நாற்று கொடுத்தாங்க. அது தெரியல நம்மளுக்கு இந்த செடி என்னன்னு தெரியலங்க, கொஞ்சம் வதங்குது, காய்ஞ்சிடுது, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் செடியெலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நட்டேங்க. ரோஸ் செடி, இந்த ரோஸ் செடியும் அந்த நர்சரியில் தான். நர்சரி வந்து நம்ம கொஞ்சம் செடியெலாம் வாங்கிட்டு வந்து இங்கேயே நடலாம் அப்படின்றதுக்காக வாங்கிட்டு வந்து நட்டேன் இந்த ரோஸு. அங்கே கனகாம்பரம் செடி ஒரு நாலு கனகாம்பரம். இந்த செடியெலாம் தான் கனகாம்பரம் செடி. இது வந்து இந்த மாதிரி டெல்லி கனகாம்பரம் செடி. நல்லா பூ நல்லா பெருசாகவே இருக்குது. இதெல்லாம் உடச்சி போட்டால் செடி கொஞ்சம் நல்லா வளரும், பூவும் பூக்கும். அதனால் உடச்சிட்றேன் நான். இந்த நாலு செடி தான். அந்த நாலு செடி, அந்த ரோஸு, இதெல்லாம் வந்து குண்டுமல்லி செடி. குண்டுமல்லி செடிலாம் அம்மா வீட்டிலே இருந்து எடுத்துன்னு வந்து நட்டு விட்ருக்கு பாருங்க. இந்த செடி ஃபஸ்ட்டில் வச்ச செடி. இதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு வீடியோவிலே சொல்லியிருப்பேன். இந்த செடி இப்போ ஒன்று ரெண்டு மொக்கு வச்சு பூ பூத்துருக்குது. ஆனால் வந்து நம்ம இங்கெல்லாம் அதனால பறிக்கலைங்க, காஞ்சி போச்சு. இதை அப்படியே உடச்சி விட்டுடலாம். இந்த மாதிரி பூத்த இடத்த உடச்சாதான் நல்லா துளிர் வந்து இன்னும் நல்லா பூ பூக்கும். அதனால் இதை வந்து உடச்சி விட்டுடலாம். இது வந்து சிவப்பு காக்கட்டான் செடி. இந்த செடி எல்லாமே இப்போ கொஞ்சம் நல்லாவே வளருது பாருங்கள். துளிர் வச்சு நல்லா சூப்பராக வளருது. அதுக்கப்புறம் இது வந்து கொய்யா.
இது வந்து வெண்டைக்காய் விதை நே- முதல்ல போட்ட விதையிலேருந்து கீழே அது- அது தானாகவே விதை உழுந்து முளைஞ்சி வந்துருக்குதுங்க. சரி அப்படியே வரட்டும் அப்படின்னு அதை விட்டாச்சு. இதை பாருங்க, அது இருக்குது பாருங்க ஏற்கனவே. அந்த நாளில் இது ஏற்கனவே இருந்த வெண்டைக்காய் செடி. இது ஃபஸ்ட்டு விதை வாங்கிட்டு வந்து போட்டது தான். இதிலே முத்தி நல்லா வெடித்து அதெல்லாம் நல்லாவே உளுந்து முளைஞ்சிருக்குது. இப்போ நல்லா காஞ்சதெல்லாம் உடச்சி எடுத்துடலாம். இதில் வந்து ரெண்டு தர்பூசணி ஃபஸ்ட்லேயே வந்ததுங்க. நான் வந்து வீடியோவில் எடுத்தேன், ஆனால் நான் எடிட் பண்ணி போடலை. இது இப்போ மறுபடியும் வந்து பூ வச்சுருக்குங்க பாருங்கள். நல்லா குட்டியாக அழகாக சூப்பராக வந்துருக்குது. இது இதையும் விதையாக தான் வாங்கிட்டு வந்து நான் போட்டேன். ஆனால் நிறைய செடி வந்து இந்த ஓரெல்லாம் காஞ்சி போச்சுங்க. நல்லாவே வளர்ந்துது, அது என்னவோ காஞ்சிடுது என்னன்னு தெரியல. இது பாருங்கள், இப்போ தான் வந்து குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சிருக்குது கொத்தரவங்க. அங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம தோட்டத்தில் போட்டு நம்மளே பறித்து சாப்பிட்றதுன்றது அவ்வளோ ஒரு நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் தாங்க இது. இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து பூ வச்சிருக்குது. இப்போ நிறைய காய்ச்சதுன்னா நம்ம வந்து இனிமேல் கொத்தரங்காய் பொரியல் தான் நம்ம வீட்டில். வெண்டைக்காய் பொரியல், கொத்தரங்காய் பொரியல், அடுத்தது கத்திரிக்காய் பொரியல், இந்தமாரி நாட்டு காய்கறிலாம் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து போய் சாப்பிட்றது அவ்வளோ நல்லது தான். இங்கே பாருங்க, இந்த செடி எல்லாமே நல்லா சூப்பராகவே வந்து பூ வச்சிருக்குது. விதை ரெண்டுமே இது ரெண்டுமே விதை எல்லாம் ஒன்றா தான் வாங்கிட்டு வந்தேன். இதில் கலந்து இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து நாட்டு கொத்தரவங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த செடி இலெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து ஹைப்ரிட் ஹைப்ரிட் கொத்தரவங்க அதுதான் நினைக்கிறேன். இது இது வந்து நாட்டு கொத்தரவங்க. இதில் செடி இது விதை வந்து கலந்து இருந்தது இவ்வளோ இது. அதனால் செடி மாற்றி மாற்றி தான் முளைஞ்சிருக்குது. சரி, ஆக மொத்தத்தில் கொத்தரவங்க அவ்வளோதான். இந்த இதை பாருங்க, இங்கே பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக போட்டு இதில் வந்து சொரக்காய் விதை போட்டிருக்கேன். இது வந்து ஒரு நாலு எடுத்து சொரக்காய் விதை. இது வந்து செவ்வாழை மரம் வந்து விற்றாங்க, அதை வாங்கிட்டு வந்து நட்டு விட்டோம். ஆனால் வந்து வருமானு தெரியல, கொஞ்சம் வந்து காஞ்ச மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் வருதா என்னன்னு. இது வந்து செவ்வாழை, இது வந்து பச்சை வாழை மரம். அடுத்தது இந்த மரம் வந்து ஏலச்சி மரம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாருங்க. இது பாருங்க, குட்டியாக இருக்குது, இது இருக்குது இல்லையா, இப்போ தான் கொஞ்சமாக வருது வளருது. இது ஏலச்சி மரம். பச்சை வாழை, செவ்வாழை, ஏலச்சி, இது மூணும் வாங்கிட்டு வந்து நட்டுருக்குறோம். இப்போ இங்கெல்லாம் இந்த செடியெல்லாம் வந்து தண்ணி நல்லாவே பாஞ்சிடுது.
இந்த இடத்த வந்து செடி அவரைக்காய் நட்டுருக்குறேங்க. செடி அவரை வந்து இந்த இடத்த கொஞ்சமாக தான் விதை வாங்கிட்டு வந்தேன். அதனால் இங்கே மட்டும் நட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு நட்டு விட்ருக்கேன். இப்போல்லாம் வந்து கொடி அவரையும் இருக்குது, ஆனால் நிறையா பேர் செடி அவரை தான் வாங்குறாங்க அப்படின்னாரு அந்த விதை விற்கிறவர். அதனால் வந்து நான் செடி அவரை வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். எப்படி வளருதுன்னு பார்க்கலாம் அப்படின்றதுனால. இங்கே பாருங்கள், இன்னொரு வெள்ளரி காயும் இங்கே இருக்குது, நான் கவனிக்கலை. இங்கே பாருங்கள், இன்னொன்றுமே நல்லா சூப்பராக வந்து கொஞ்சம் முத்திடுதுன்னு நினைக்கிறேன். இது இதையும் பறிச்சுக்கலாம், கொஞ்சம் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அதனால் அப்படி கொஞ்சம் அப்படி ரொம்ப முத்திடுது அப்படின்னாலும் கூட்டு பண்ணிக்கலாம் அப்படின்னு இதையுமே நான் பறிச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த பாலக்கீரை போடுறதுக்கு இந்த மாதிரி பூஞ்சி கட்டியாச்சு. கொஞ்சமாக நீட் நீட்டாக கால் இழுத்து இந்த மாதிரி கோடு போட்டு வச்சிட்டோங்க. நம்ம இந்த காசரக்கீரை அப்படி தான் நான் போட்டு விட்டேன். அந்த மாதிரி தான் அந்த விதை வந்து போடணும் அப்படின்னாங்க. அதெல்லாம் கால் போட்டு வச்சாச்சு. அந்த பக்கம் வந்து போட்டுன்னு வந்துடலாம். விதை எவ்வளோ எவ்வளோ வரைக்கும் பத்துது என்னன்னு தெரியல. அதனால் அந்த லாஸ்ட்லேருந்து போட்டுன்னு வந்துடலாம். இப்போ வந்து மண்ணை வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து இப்படி மூடி விட்டுடணுங்க. அது அப்படியே அழகாக முளைஞ்சி வந்துடும். இந்த மாதிரி நான் எல்லா பூஞ்சிலுமே எல்லாத்தையுமே போட்டு மண்ணை மூடிடுறேன். இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் இருந்த காயெல்லாம் எல்லாத்தையுமே பறிச்சுன்னு வந்துட்டேன். கத்திரிக்காய் பறிச்சு வச்சுக்க. இந்த கத்திரிக்காய் செடி வந்து இது இதுலேருந்து பறிச்சுது. இது நாட்டு கத்திரிக்காய்னு இந்த டார்க்காக இருக்குது இல்லைங்க, இதை தான் வந்து நாங்கள் நாட்டு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். நான் வாங்கின செடி அந்த நாற்று வாங்கினது சந்தையில் வந்து வரி நாட்டு கத்திரிக்காய்னு தான் கொடுத்தாங்க. ஆனால் இது வந்து வரி கத்திரிக்காய் தான். நாங்கள் இதை வந்து வரி கத்திரிக்காய்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஒரு சில ஊரில் இதை தான் நாட்டு கத்திரிக்காய்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதை வந்து வரி கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவோம். கத்திரிக்காயுமே நல்லா சூப்பராக பிஞ்சாக நல்லாவே பறிச்சு பறிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் அங்கே பாருங்கள், வெண்டைக்காயுமே நம்ம செடியில் இருந்தது தான். இது வெள்ளேரி பிஞ்சு, அங்கே விதை போட்டோம் இல்லையா, அந்த வெள்ளேரி பிஞ்சு தான் இது. இது வந்து பழமாக தான் எங்களுக்கு வந்து எங்கள் எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு, எனக்கும் அண்ணன் தான் அவங்க அவங்க கொடுத்தாங்க அது பழமாக சாப்பிட்றதுக்கு. நான் ஒரு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். அந்த பழத்துலேருந்து விதை எடுத்துன்னு வந்து போட்டால் நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க. அங்கே ஒரு செடி இருக்குது, அதுலேருந்து தான் பறித்தேன். இது பழமாக விடலாம். ஆனால் நம்ம பழம் விடுற வரைக்கும் இங்கே எப்படி வரும் என்னன்னு தெரியல. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்மளுக்கு வெள்ளேரி பிஞ்சு கிடைக்குதுன்னுக்குள்ள ரொம்ப சந்தோஷம் தான். நம்ம வந்து சூப்பராக வந்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். அதனால் நான் பறிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் விதைலாம் வாங்கின்னு வந்தேங்க.
பாலக்கீரை இது இது வந்து பாலக்கீரை வந்து விதை வாங்கிட்டு வந்திருக்கேன், போட்டு விடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் விதை தான் வாங்கினேன், நிறையாலாம் வாங்கலை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு எப்படி வருது என்னன்னு பார்த்துக்கின்னு அப்புறம் எல்லா விதையும் நம்ம வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம இப்போதைக்கு வாங்கிட்டு வந்துருக்குறோம். ஏன்னா நம்மளுக்கு இதெல்லாம் புதுசு, நம்ம போட்டு அதுக்கு எப்படி மருந்து வைக்கிறது, எப்படி அதை பண்ணுறதுன்றது நமக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் ரொம்ப நிறையா எல்லா விதையும் வாங்கி போட்டு பண்ண வேணாம் அப்படின்றதுல தான் கத்திரிக்காய், மிளகாய் இதெல்லாம் வந்து புளிச்சக்கீரை செடி அங்கே பாருங்கள் எவ்வளோ வேறு வளர்ந்துருக்குதுன்னு. இதில் நிறைய பறிச்சுமே நம்ம வீட்டில் துவையல் நிறையா பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து பேசிக் தான். நம்ம ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நம் நம் நாங்களும் கிராமத்திலே இருந்தவங்க தான். நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு வைக்கிறாங்கன்னா மிளகா, கத்திரிக்காய் இதுதான் வைப்பாங்க. அது எல்லாருக்குமே வந்து ஒன்றும் பண்ணலனாலும் ஒன்று ரெண்டு நம்மளுக்கு வீட்டுக்காவது கிடைக்கும். இப்போ இது வந்து பாவக்காய் விதை வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இது நீட் நீட்டாக காய்க்கிற பாவக்காய் தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து செடி அவரைக்காய் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இப்போ ஆடி மாதம் இல்லையா, சரி ஆடி மாதத்தில் விதை போடுவாங்க, அதனால் போடலாம் அப்படின்ட்டு அவரை விதை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் சொரக்காய். எனக்கு எனக்கு அது அப்படியே நம்ம சொல்ல முடியாது, இருந்தாலும் நம்ம அந்த வெளியில் அந்த இங்கிலீஷ் காய்கறிங்க சாப்பிட்றத விட நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறி, அது நாட்டு காய்கறி, இந்த சொரக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய்லாம் சாப்பிடக்குள்ள அது ஒரு டேஸ்ட்டு தான். அதை வந்து நம்ம செய்கிற விதத்தில் செஞ்சு சாப்பிட்டோம்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் புளி குழம்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாக்கா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நம்ம வந்து என்ன தான் நம்ம கேரட், பீன்ஸு, கோஸு அதெல்லாம் நம்ம சாப்பிட்டாலும் இந்த காய்கறிங்க சாப்பிட்ற மாதிரி வந்து நம்மளுக்கு வராது எதுவுமே. அதனால் வந்து இந்த காயெல்லாம் நம்ம தோட்டத்தில் போட்டு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட போகிறோம்.
நல்லா நிலத்துக்கு போயிட்டு சூப்பராக வந்து கொஞ்சம் வெஜிடபிள்லாம் பறிச்சுன்னு வந்தாச்சுங்க. கொஞ்சம் இருட்டாயிடுச்சு, அதனால தான் என்னால் அங்கே வந்து வீடியோ வந்து ஒன்றும் எடுக்க முடியல. விதைலாம் போட்டு நல்லா சூப்பராக வந்து வெ விளைஞ்சு விதை வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இங்கே இந்த வெஜிடபிள்ஸ் தான் நம்ம தோட்டத்தில் வந்து வந்துருக்குதுங்க. இது எவ்வளோ சூப்பராக வந்து நம்மளே போட்டு ஒரு மருந்து எதுவுமே இல்லாமல் விளைஞ்சி வந்ததுனால அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. கொத்தரங்காயுமே கொஞ்சோண்டு முத்தி இருந்ததுங்க. இப்போதான் ஒரு ரெண்டு செடியில் பூ வைக்கிது. இதானா கொஞ்சம் நல்லா முத்தின மாதிரி இருந்து சரின்னு பறிச்சுன்னு வந்துட்டேன், எதுலையாவது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை ரொம்ப முத்திடும் இல்லையா செடியிலே இருந்தால், அதனால் வெள்ளரிக்காவும் பறிச்சுன்னு வந்துட்டேங்க. இது கொஞ்சம் முத்தலாக ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால தான் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது ரொம்ப நல்லா பிஞ்சு தான் இது.
இப்போ இந்த காய்கறி வச்சு தான் நாளைக்கு வந்து நம்ம கிருத்திகைக்கு சாம்பார் வச்சு சூப்பராக வந்து முருகருக்கு பூஜை பண்ணலாம். இந்த வீடியோ
பசங்க வந்து ப்ரௌனி கேட்டாங்க. நம்ம நிலத்துக்கு போயிட்டு வந்துட்டு ப்ரௌனியுமே கொஞ்சம் வந்து ரெடி பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு போனேன். அதுவுமே கொஞ்சம் வந்து செஞ்சாச்சுங்க. ஆனால் நான் இது வரைக்கும் இந்த ப்ரௌனி வந்து ட்ரை பண்ணதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. பசங்க கேட்டதால் சரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு கொஞ்சமாக தாங்க ட்ரை பண்ணி பார்த்தேன். நல்லாவே சூப்பராக வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து நினச்சி கூட பார்க்கலங்க சூப்பராக இது வரும் அப்படின்னு. நல்லா சூப்பராகவே வந்துருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து நல்லா சாஃப்டாக ரவா கேக்குமே பண்ணியிருந்தேங்க, அதுவுமே நல்லாவே வந்தது. இப்போ வந்து ப்ரௌனி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக சாக்லேட்டு சிரப்பு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லாவே எவ்வளோ சாஃப்டாக வந்துருக்கு பாருங்க.
இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கொஞ்சம் இடம் இருந்தால் கூட கொஞ்சமாக வந்து இந்த மாதிரிலாம் வாங்கி நம்ம வைக்கலாங்க. நல்லா சூப்பராக நம் நம்ம கையால் பறித்து நம்ம சமைச்சு சாப்பிட்றதுன்றது அது ஒரு தனி சந்தோஷம்தான். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.